உதவி செஞ்சா காலத்துக்கு நன்றியோட இருப்பானுகள் என்றோடு நாமள உதவி செய்கிறோம். உதவி செஞ்சவன் மறந்துட்டான், நாம தான் அவனோட மறக்காம இருக்கோம். நன்றி கெட்ட உலகத்துல நாம பிறந்து விட்டு படுற பாடு இருக்கே.
என்னடா மச்சான் யோசிச்சுட்டு இருக்கிற?
நன்றி கெட்ட உலகண்டா இந்த உலகம். நன்றி கெட்ட உலகத்துல நாம பிறந்து விட்டு படுற பாடு.
இந்த நன்றி கெட்ட உலகத்தெல்லாம் விட்டு போட்டு மச்சான் டேய் காசு இருக்காடா உனக்கிட்ட?
ம் என்ன ஏன்டா காசு இல்லாம தானடா நான் இவ்விடத்தை குந்திட்டு இருக்கேன். கொடுத்தவன்லாம் தாரானும் இல்லை ஒருத்தர். நீ ஏற்கனவே என்னட்ட வாங்கி போட்டு தாரா இல்லை. என்னடா
மச்சான் டேய் டேய் வட்டிக்காரன் வாரான்டா டேய், காசு வாங்கின மச்சான், என்ன தாண்டா தேடி வாரான் போல இருக்கு மச்சான், எப்படி அது என்ன காப்பாத்துறா டேய் டேய் டேய்.
இவன்டேண்டா நீ காசு வாங்கினே? எண்டே எவ்வளோடா வாங்கினவன்ட்டு?
ஐநூறுரூவா வாங்கின மச்சான்.
ஐநூறு ரூபா தானே. உன்கிட்ட எவ்வளவு இருக்கு?
எனக்கிட்ட மச்சான் ஐநூறுரூவா சரிடா, அவன்கிட்ட மூணு நாளா பேசுறா வாங்கி ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வட்டி மச்சான், ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ நீ எவ்வளவு வாங்கினவன்ட்டு எவ்வளவு கொடுக்கணும்?
ஐநூறுரூவா தான்டா, ரெண்டாயிரம் ரூபாடா.
ரெண்டாயிரம் ரூபாயா? ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாயா?
மூணு நாளா பேச்சு மச்சான்.
சரி, எவ்வளவு வச்சுக்க காசு?
நான் இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் தான்டா வச்சிருக்கேன் மச்சான்.
ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறியா? ஆயிரம் ரூபாய் நான் உன்னை காப்பாத்துறேன். உன்னை காப்பாத்து. நீ அவன்கிட்ட எவ்வளவு வாங்கினே?
ஐநூறுரூவா தான் மச்சான்.
நீ அவனுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
ரெண்டாயிரம் ரூபா மச்சான்.
ரெண்டாயிரம் கொடுக்கணும். சரி, நான் பார்க்க அந்த பிரச்சனை.
என்ன தான் மச்சான்?
நீ கவலைப்படாம சைக்கிளை பார்த்து நின்னுக்கா. சைக்கிள் எடுத்து ஓடிட்டா நான் வாரத்துக்கு கடையில்.
சரிடா மச்சான், சரி.
இன்றைக்கு வந்துட்டு காசு வாங்காம நான் போக மாட்டேன். காசு தரலாட்டி தான் அவருக்கு ரெண்டு இட்டி இடிக்கல சொத்தே இல்லை. நீ வாடா, காசு தரணுமா? அங்க போறேன். உனக்கு என்ன?
இல்ல இல்ல, நான் தான் அவன்கிட்ட காசு பொறுப்பு.
ஆ தா கொண்டா.
சரியா? கொஞ்சம் சரி. எவ்வளோ வாங்கினேன் உனக்கு?
ஆ யாரு?
எவ்வளோ வாங்கினேன்? அவன் எவ்வளோ தரணும் உனக்கு?
ரெண்டாயிரம் தரணும்.
ரெண்டாயிரம் ரூபா.
ஓ
ரெண்டாயிரம் தரணும்ல. உன்ட காசை தரது தான் வந்திருக்கேன்.
கொண்டடா கொண்டடா காசு.
காசு தாரத்துக்கு தான் வந்திருக்கேன். மரியாதையா கை கண்ணு தருவேன். கண்ணம் படிக்கிறதுக்கு கையை பத்தி தந்தனண்டா கண்ணம் படி.
நீ கொண்டா காசு தா. கண்
இந்த அப்படி உண்ட காசு
இங்க வா.
என்ன
என்ன ஐநூறு தார நீ ரெண்டாயிரம் என்ன அடிச்சே?
என்ன உனக்கு ரெண்டாயிரம் ரூபா தரணும் தானே?
ஆ
புடி காசு. இது என்னது? இது எவ்வளவு?
ஆ ஐநூறு ஐநூறு ஆயிரம்
இது இது எவ்வளவு? ஐநூறு ஐநூறு இது எவ்வளவு?
ஐநூறு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்.
இது எவ்வளவு? ஐநூறு ஐநூறு எவ்வளவு? ஆயிரம் ஆயிரமோ? புடி காசு. உனக்கு தர வேண்டிய ரெண்டாயிரம் ரூபாய் தந்தாச்சு. இனி காசு சொத்துல விட்டுச்சுருவோம். முடி கப்பனா மாறிக்கணும். நமக்கு ஐநூறு ரூபா அதான் வட்டிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வேளாண்டா செய்யணும்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி, ஞானம் பிறந்து.